Srihari Srihari Srihari. எப்போதுமே ஒரு நாள் தொடங்குறச்சே ஸ்ரீஹரின்னு சொல்லிட்டு தொடங்குறது நல்லதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதே தான் நானும் பழக்கத்தில் வச்சிட்ருக்கேன். இப்போது சக சரணாகதிங்கிற சேனலுக்கு நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ், புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. இந்த சேனல் எப்படி பேஸ் பண்ணதுன்னா, உப்பிலியப்பன் பெருமாள் கையில் எழுதியிருக்கிற வாசகம், கீதா வாசகம் என்ன எழுதிருக்குன்னா, மாம் ஏகம் சரணம் விரஜ, என் ஒருவனையே சரணாகதி அடை, நான் பாக்கியெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வாசகம் எழுதியே வச்சிருக்கு. யார் யாரெல்லாம் உப்பிலியப்பன் கோயில் போனதில்லையோ தயவு செஞ்சு ஒரு தடவை போயிட்டு அங்கே இருக்கிற புஷ்கரணியில் குளிச்சுட்டு காலங்காலத்தில் 5:30 5:45க்கு விஸ்வரூப தரிசனம் இருக்குது, அதை பார்த்துட்டு அங்கே பெருமாளை சேவிச்சுட்டு வாங்கோ. பெருமாளை மட்டும் அவசர அவசரமாக சேவிச்சுட்டு வராதிங்கோ. பக்கத்தில் இந்த பக்கம் ஹனுமார் இருக்கார், இந்த பக்கம் ராமர் இருக்கார், வெளிப்பிரகாரத்தில் தாயார் சன்னதி இருக்குது. எல்லாத்தையும் நின்று நிதானமாக பார்த்துட்டு வாங்க. கோயிலுக்கு போகிறச்சு பெருமாளோட தரிசனம் கிடைக்கிறச்சே கால் சேர்வை, பாத சேர்வை நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கையில் இருக்கிற அந்த கீதா வாசத்தையும் கண்ணால் பார்த்துக்கோங்க. ஆவணி மாதம் இரண்டாவது வாரம் பிறக்க போகிறது, என்னென்ன விசேஷங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பஞ்சாங்கத்தில் பேஸ் பண்ணி எடுத்து நான் என்னோடய டைரியில் நோட் பண்ணி வச்சுட்டு இருக்கிறது உங்களோட ரெக்வஸ்ட்னால நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த 2 வாரத்துலேயும் இருக்கிற பர்த் ஆனிவர்சரி, வெட்டிங் ஆனிவர்சரிக்கு நம்ம முன்னாடியே ப்ரே பண்ணிக்கலாம். ஒரு தடவை ஒவ்வொரு வாரமும் நாங்கள் ஸ்பெஷல் ப்ரேயர்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எஸ்பெஷலி சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ஸ்பெஷலாக சத்சங்கம் போய் நாங்கள் ப்ரே பண்ணுறோம். ஸோ பர்த்டே, வெட்டிங் டே மட்டும் இல்லாமல் யாருக்காவது உடம்பு முடியாமல் இருந்திருக்காங்க வீட்டிலன்னா அவங்களுக்கும் அவங்களோட நட்சத்திரமும் அவங்களோட டீட்டெயில்ஸும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட ப்ரேயர்ஸும் நாங்கள் பண்ணிக்கிறோம். ஆவணி 8 முதல் 15 வரை டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி. என்ன கேள்வி? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? லைக்கு, கமெண்ட்டு, ஷேர் பண்ணுறீங்களா? இது எதுக்காக கேட்குறோன்னா, எனக்கு வந்து ஆரம்பிக்கிறச்சே ஒரு 10 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்கன்னா 10 பேர் மட்டும் பார்த்துட்டே இருந்தாங்கனாக்க மற்றவங்களுக்கு அது யூஸ் ஆகாது. ஸோ எல்லாருக்கும் யூஸ் ஆகணுங்கிற எண்ணத்தில் தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா, மற்றவங்களுக்கு அனுப்புறீங்களான்னு கேட்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க பக்கத்தில் யாரையாவது கேட்டு பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் தனியாக ஃபோன் பண்ணி எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்குறாங்க. ஒரு காலுக்கு 20-25 நிமிஷம் ஆறுது. அதுக்கு தான் நாங்கள் ஒரு சின்ன வீடியோவும் போட்டிருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு பைசா செலவு பண்ணுறது கிடையாது, ஃப்ரீ சேனல் தான். சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணதுனால பைசா போகுமா அந்த டவுட் வேறு இருக்குது உங்களுக்கு. பைசாலாம் போகாது. ஃப்ரீயாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லா வீடியோஸும் பாருங்கள். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அவங்களுக்கு இந்த விஷயம் போகணும் அப்படிங்கிறவங்களோ அவங்களுக்கு இந்த தைரியமாக ஷேர் பண்ணலாம். நம்பர்ஸ் அண்ட் கலர்ஸ் பேஸ் பண்ணி நிறைய கொஷின்ஸ் வந்துட்டுருக்கு. உங்களுடைய கொஷின்ஸுக்கு ஆன்சர் கொடுக்குற மாதிரி இன்றைக்கி போட போகிற வீடியோவில் எந்தெந்த நாளில் எந்தெந்த கலரில் போட்டுக்கலாம் அப்படின்னு சஜஷன் கொடுத்துருக்கேன். 20% பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ பாக்கி 80% பார்க்குறீங்க ரெகுலராக, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஸோ அந்த 80%க்காக திருப்பி இதை சொல்கிறேன், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லா வீடியோஸும் தொடர்ந்து பாருங்கள். யார் பண்ணியிருக்கீங்களோ அவங்க இந்த மெசேஜை இக்னோர் பண்ணிவிடுங்க. நன்றி. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
குரோதி ஆண்டு, வருஷ ருத்து, தட்சிணாயனம், தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம், ஆவணி மாதம் 8ஆம் தேதி
24 ஆகஸ்ட்
சனிக்கிழமை, சாட்டர்டே. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கிறது, பரணியும் வருது. பஞ்சமி திதி இருக்குது. சஷ்டி பிறக்கிறது 25ஆம் தேதி அன்னைக்கு. கரணம் தைத்திலா, கரிஜா, வனிஜா, விஷ்டி. யோகம் அப்படின்னு பார்க்கறச்சே சித்த யோகம், மரண யோகம் ரெண்டும் இருக்குது. இன்றைக்கி என்ன விசேஷம்னா பலராம ஜெயந்தி. பலராமர் ஜெயந்தி எப்போ கொண்டாடுறது அப்படின்னா 2-3 டேட்ஸ் நம்மளுக்கு வரும். ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். அந்தந்த ரீஜனில் இருக்கிறவங்க கொண்டாடுறாங்க. குஜராத்தில் ஒரு டயத்தில் கொண்டாடுறாங்க, மற்ற ரீஜன்ஸில் ஒரு டயத்தில் கொண்டாடுறாங்க. ஸோ அன்றைக்கி நீங்கள் உள்ளூரில் இருக்கீங்க, இல்லை கோயில் பக்கத்தில் இருக்கீங்கன்னா பலராமரோட ஒரு அவதாரமாக தான் நம்ம ஸ்ரீ ராமானுஜரை பார்க்குறோம். ஸோ நீங்கள் திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கர் கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமானுஜருடைய கோயிலை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். மனமுருக அவங்கள்ட்ட வேண்டிட்டு வரலாம். அடுத்தது வந்து சந்திராஷ்டமம் யாருக்குன்னா உத்தர ஃபல்குனிக்கு இருக்குது, ஹஸ்தத்துக்கு இருக்குது, சித்திரைக்கு முதல் 2 பாதத்துக்கு இருக்குது. நல்ல நேரம் காலை 7:45 8:45, மாலை 4:45 5:45. கௌரி நல்ல நேரம் 10:45 11:45 காலை, மாலை 9:30 10:30. அன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக ஒரு முகூர்த்தம் இல்லை. ராகு காலம் காலையில் 9:10, யமகண்டம் மதியம் 1:30 3, குளிகை 6 7:30 காலையில், சூலம் வந்து கிழக்கு பக்கம், பரிகாரத்துக்கு கேர்டு தயிர் யூஸ். ஆவணி 9, இங்கிலீஷில் வந்து 25, ஞாயிற்றுக்கிழமை சண்டே. பரணி நட்சத்திரம் இருக்குது காலங்கிற 4:45 வரைக்கும். அப்புறம் கார்த்திகை பிறந்துடுறது 26ஆம் தேதி வரைக்கும் 3:35 3:55 வரைக்கும் உங்களுக்கு வந்து கார்த்திகை இருக்குது. திதின்னு பார்க்குறச்சே சப்தமி இருக்குது, அஷ்டமி இருக்குது. கரணம் வந்து விஷ்டி பவ பலவ. யோகம் வந்து மரண யோகம் இருக்குது. என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா 2 இருக்குது. ஒன்று வந்து கார்த்திகை விரதம் இருக்கிறவா அன்றைக்கி இருக்கிறா. இன்னொன்று வந்து கரிநாள் அப்படிங்கிறதுனால நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள் கோயிலாக இருந்தால் விசேஷம். சந்திராஷ்டமம் வந்து உத்தர ஃபல்குனி 3 பாதத்துக்கு இருக்குது, ஹஸ்தம் இருக்குது, சித்திரையோட ஃபஸ்ட்டு 2 பாதத்துக்கு இருக்குது. நல்ல நேரம் காலை 7:45 8:45, மாலை 3:15 4:15. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45,
அதிகாலை
1:30 2:30. இன்னைக்கு வந்து சுபமுகூர்த்த தினம் கிடையாது. ராகு காலம் 4:30 6.
மாலை மதியம் யமகண்டம்.
யமகண்டம் 12 1:30, குளிகை மதியம் 3 4:30, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ஆவணி 10 ஆகஸ்ட் 26 திங்கட்கிழமை மண்டே. கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு மதியம் வரைக்கும். அப்புறம் ரோஹிணி பிறக்கிறது. திதி வந்து அஷ்டமி, கரணம் பலவ கௌலவ தைத்தில. யோகம் அமிர்த யோகம், சித்த யோகம் இருக்குது. என்ன ஸ்பெஷல்னா கோகுலாஷ்டமி, ஸ்ரீகிருஷ்ணர் வந்து அவதாரம் கொண்ட நாள்.
சந்திராஷ்டமம் யாருக்குன்னா சித்ராவில் இருக்கிற லாஸ்ட் 2 பாதத்துக்கு, சுவாதிக்கு இருக்குது, விசாகாவோட முதல் 3 பாதத்துக்கு இருக்குது. நல்ல நேரம் காலை 9:10, மதியம் 4:45 5:45. கௌரி நல்ல நேரம் 9:15 10:15 காலை, மாலை 7:30 8:30. மேரேஜ் அதாவது ஸ்பெஷல் ஏதாவது இருக்கான்னா முகூர்த்தம்லாம் கிடையாது. ராகு காலம் வந்து 7:30 9 காலை, யமகண்டம் 12 1:30 மதியம், குளிகை 1:30 3. ஆவணி 11 ஆகஸ்ட் 27 செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே. ரோஹிணி நட்சத்திரம் இருக்குது. அப்புறம் மிருகசீரிஷம் பிறக்கிறது. நவமி இருக்குது. தசமி வந்து மறுநாள் காலம்புற 1:30 மணி வரைக்கும் இருக்குது. கரணம் வந்து தைத்திலா, கரிஜா, வனிஜா. யோகம் வந்து அமிர்த யோகம், மரண யோகம். எதற்கு ஸ்பெஷல் அப்படின்னா வரகூர் அப்படிங்கிற இடத்துல உரியடிக்கு ரொம்ப விசேஷம். வரகூருங்கிறது எங்கே இருக்குன்னா காவேரி, எகன் கும்பகோணம் காவேரி டச் பண்ணாமல் ஒரு வீடியோ போட முடியாது. ஏன்னா காவேரி வந்து அதோட ட்ரிபியூட்ரின்னு பார்க்குறச்சு ரிவர் குடமுருட்டின்னு சொல்லுவாள். குடமுருட்டி அதோட பேங்க்கில் இருக்குது இந்த வரகூருங்கிறது. இது ரிமோட் வில்லேஜ். அங்கே வந்து விசேஷம்னா நாராயண தீர்த்த சுவாமிகள் காம்போஸ்ட் என்ன பண்ணியிருக்கார், கிருஷ்ண லீலா தரங்கிணி இந்த வில்லேஜில் தான் அவருக்கு முக்தி கிடைச்ச இடம். ரொம்ப விசேஷமான கோவில். ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் அண்ட் ஸ்ரீ கைலாசநாத சுவாமி கோவில் இருக்குது. அந்த ரொம்ப விசேஷமான இடம். அங்கே உரியடி வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். போக முடியாதவா ஆற்றுலேயே உட்காந்து கிருஷ்ணரை பற்றி நம்ம நாமஸ்மரணம் பண்ணிக்கலாம். ஸ்பெஷல் என்னைக்கு அது பார்த்தாச்சு. அடுத்து சந்திராஷ்டமம் வந்து சித்திரைக்கு லாஸ்ட் 2 பாதத்துக்கு இருக்குது, சுவாதிக்கு இருக்குது, விசாகத்தோட முதல் 3 பாதத்துக்கு இருக்குது. நல்ல நேரம் காலை 7:45 8:45, மதியம் 4:45 5:45. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1:45 2:45, மதியம் 7:30 8:30. ஸ்பெஷல் முகூர்த்தம் எதுவும் கிடையாது. ராகு காலம் 3 4:30 மதியம், யமகண்டம் காலை 9 10:30, குளிகை மதியம் 12 1:30. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ஆவணி 12 ஆகஸ்ட் 28 புதன்கிழமை வெனஸ்டே. மிருகசிரீஷ நட்சத்திரம் இருக்குது. அப்புறம் திருவாதிரை பிறக்கிறது. தசமி தேதி இருக்குது, ஏகாதசி பிறக்கிறது. கரணம் வணிஜ விஷ்டி பவ. யோகம் அமிர்த யோகம் இருக்குது. அப்புறம் மரண யோகம் வருது. ஸ்பெஷலாக எதுவும் கிடையாது. விசாகத்துக்கு கடைசி பாதத்துக்கும் அனுஷம் கேட்டை முழு நட்சத்திரத்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலை 9:15 10:15, மாலை 4:45 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45. கௌரி நல்ல நேரம் மதியம் 6:30 7:30.
ராகு காலம் 12 1:30 மதியம், யமகண்டம் காலை 7:30 9, குளிகை காலை 10:30 12. ஆவணி 13 ஆகஸ்ட் 29 வியாழக்கிழமை தேர்ஸ்டே. திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது, புனர்பூசம் பிறக்கிறது. ஏகாதசி திதி இருக்குது, துவாதசி நைட்டு வருது. பவ பலவ கௌலவ கரணங்கள். யோகம் சித்த யோகம். என்ன ஸ்பெஷல்னா ஏகாதசி விரதம் இருக்கிறவா இன்றைக்கும் இருக்கா, அடுத்த நாளுக்கும் இருக்கா, செக் பண்ணிவிட்டு அந்த டேட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. சந்திராஷ்டமம் விசாகத்துக்கு கடைசி பாதம், அனுஷம் கேட்டை முழு நட்சத்திரத்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலை 10:45 11:45. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 7:30. ராகு காலம் மதியம் 1:30 3, யமகண்டம் காலை 6 7:30, குளிகை காலை 9 10:30, சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். ஆவணி மாதம் 14ஆம் தேதி ஆகஸ்ட் 30 வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே. புனர்பூச நட்சத்திரம் இருக்குது, பூசமும் பிறக்கிறது. துவாதசி திரையோதசி திதி இருக்குது. கௌலவ தைத்தில கரித்த கரணங்கள் இருக்குது. யோகம் வந்து மரண யோகம் இருக்குது. ஸ்பெஷலாக எதுவும் கிடையாது. சந்திராஷ்டமம் வந்து விசாகத்துக்கு கடைசி பாதம், அனுஷம் கேட்டை இருக்குது ஃபுல்லாக. அதுக்கப்புறம் நல்ல நேரம் வந்து 12:15 1:15 மதியம், 4:45 5:45 மாலை. 12 நல்ல நேரம் 12:15 1:15 காலை, மதியம் 6:30 7:30. ராகு காலம் வந்து காலையில் 10:30 12, யமகண்டம் 3 4:30, குளிகை வந்து காலையில் 7:30 9. ஆவணி 15 ஆகஸ்ட் 31 சனிக்கிழமை சாட்டர்டே. பூசம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது, ஆயில்யமும் வருது. திரையோதசி சதுர்த்தசி ரெண்டுமே இருக்குது. கரிஜா வனிஜா விஷ்டி கரணங்கள், அமிர்த யோகம் இருக்குது. சனி பிரதோஷம் அன்னைக்கு ஸ்ரீ ஸ்ரீ கந்தர் அவரோட ஜெயந்தி, சிவாச்சாரியார் அவரோட ஜெயந்தி. திருச்செந்தூர் சண்முக பச்சை சாத்திரர் முருகனுக்கு. மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 10:45 11:45, மாலை 4:45 5:45. கௌரி நல்ல நேரம் 10:45 11:45, மாலை 9:30 10:30. ராகு காலம் 9:10 காலை, யமகண்டம் 1:30 3 மதியம், குளிகை 6 7:30 காலை. இப்போ வந்து ஆவணி 15 தேதி வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்த எபிசோடில் மார்க்கெட் டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இன்னொரு வேர்ட் ஆஃப் காஷன் என்னென்னா, இந்த கோயிலுக்கு தான் போகணும், இத்தனை ரூபாய்க்கு புடவை வாங்கணும், இத்தனை ரூபாய்க்கு இந்த இது பண்ணணும், இல்லை இந்த விக்கிரகம் தான் வாங்கணும், இந்த கடையில் தான் வாங்கணும் நிறைய பேர் சொல்லின்னு இருக்கா. கேட்குறவா வந்து ஓரளவுக்கு பயந்து போய் இது கரெக்டாக அப்படின்னு கிராஸ் செக் பண்ணிக்க வரா. ஸோ கண்டிஷன்ஸ்லாம் எதுவுமே இல்லை. கோயிலுக்கு போகிறது பெருமாளை சேவிக்கிறதுக்கு மட்டும்தான். கோயிலுக்கு போக முடியாதவா ஆற்றுல உட்காந்து பகவான் நாமஸ்மரணம் பண்ணலாம், விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கலாம். ஸோ எல்லாருக்காகவும் வேண்டிக்கலாம் நம்ம. சர்வலோகா சுகினோ பவந்து. ராதே கிருஷ்ணா.